நீங்க அப்பா சொல்றேன்னு சொல்லி கூட்டு வந்தீங்க, அப்பா எங்க?
அப்பாவை பத்தி உன்கிட்ட சொல்றதுக்கு தானே கூட்டிட்டு வந்திருக்கேன். ரேஷ்மா, அவன் அவன் அப்பாவை பத்தி கேட்டுக்கிட்டு இருந்தான். அதான் உன்னோட பர்மிஷன் இல்லாம எதையும் சொல்லக்கூடாது பத்தியா, அதனாலதான் மேல கூட்டிக்கிட்டு வந்தேன். அவன் அப்பனை பத்தி நான் சொல்லட்டுமா?
அம்மா என்னம்மா, அதெல்லாம் சொல்ல வேண்டாம். நீ என்ன பேசிக்கிட்டு இருக்க? என்ன சொல்ல போற நீ முதல்ல? என்ன ஆச்சு உனக்கு? வா நம்ம கிளம்புவோம், நேரமாச்சுல.
ஃப்ரெண்ட், நீங்க எல்லாம் என்னோட ஃப்ரெண்டுன்னு சொல்லுவீங்க, ஏன் என் கூட இருக்க மாட்டேங்கீங்க? ஒரு நிமிஷம் இருங்க, அவங்க எங்க அப்பா பத்தி சொல்லேன்னு சொன்னாங்க. ப்ளீஸ் நீங்க சொல்லுங்க.
ராம், நான் அவனை பற்றி எதுவுமே தெரியக்கூடாதுன்னு தான் இது நாள் வரைக்கும் குழந்தைகிட்ட எதுவுமே சொல்லலை. உங்கள் அம்மா கிட்ட சொல்லி எப்படியாச்சும் இதை ஸ்டாப் பண்ணுங்க. வேண்டாம், அவனை பற்றி எந்த விஷயமும் என் குழந்தைக்கு தெரிய வேண்டாம்னு நினைக்கிறேன். ப்ளீஸ் எதுவும் சொல்ல வேண்டாம்னு சொல்லுங்க உங்கள் அம்மா கிட்ட. ப்ளீஸ் ராம்.
ரேஷ்மா, நீங்க பயப்படாதீங்க. நீங்க பயப்படுற மாதிரிலாம் எதுவுமே இல்ல. எங்க அம்மா நான் சொன்னா கேட்பாங்க. நாங்க இப்பவுமே கிளம்பிடுவோம்.
அது உங்க அப்பாவை கேட்டல.
அம்மா! ரகு, நாங்க கிளம்புறோம்.
இரு ராம், குழந்தை அழுதுகிட்டு இருக்கு. அவங்க அப்பாவை பத்தி சொல்லாம போகணும்னா குழந்தைக்கு வருத்தமா இருக்குமா இருக்காதா சொல்லு. குழந்தைகிட்ட எதையும் மறைக்க கூடாது. அதனாலதான் சொல்றேன், குழந்தைகிட்ட அவ அப்பா யாருன்னு சொல்லணும்ல.
இங்க சொல்லுங்க.
உன் அப்பா அது.
ஐயோ ப்ளீஸ்மா, வேண்டாம். எதுவுமே அவனுக்கு தெரியக்கூடாதுன்னு நாங்கள் நினச்சிக்கிட்டு இருக்கோம். நீங்கள் எதையும் சொல்லாதீங்கம்மா.
குழந்தைகிட்ட எல்லா விஷயத்தையும் சொல்லி தான் வளர்க்கணும். அப்பா என்ன ஏதுன்னு சொல்லி நாளை பின்ன அவன் பள்ளிக்கூடத்துக்கு போவான். அங்கனே யாராச்சும் பிள்ளை கேட்கும். அப்ப பிள்ளைக்கு வருத்தமா இருக்காதா? இன்னைக்கு மூடி மறைக்கலாம், நாளைக்கு சொல்லுமா.
அம்மா வேண்டாம்னு சொல்றேன்லம்மா, ஏம்மா இப்படி பிடிவாதம் பிடிக்கீங்க நீங்க?
ரேஷ்மா, நீ என் பையனை கல்யாணம் பண்ணிக்க உனக்கு சம்மதம் தானே?
ராம்.
என்னம்மா பிரச்சனை உனக்கு?
ராமே, உன்கிட்ட கேட்கலையா? நான் ரேஷ்மா கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன். சரியா ரேஷ்மா, நீ பதில் சொல்லு. நீ படிச்ச பிள்ளை, தெளிவா யோசிக்கிற பிள்ளை, எல்லாம் விவரமா பண்ற பிள்ளைன்னு எனக்கு தெரியும். ராமுன்னை பத்தி நிறைய சொல்லியிருக்கான். உன்கிட்ட நான் தெளிவா கேக்குறேன். என் பையனை உனக்கு கல்யாணம் பண்ணிக்க விருப்பமா விருப்பம் இல்லையா சொல்லு.
அது வந்து
சொல்லுங்க அப்பா யாருன்னு.
சொல்றேன் இரு. ரேஷ்மா பதில் சொல்லுமா.
அது
கல்யாணம் பண்ணிக்க விருப்பம் இல்லையா?
ம்ஹும்.
அப்போ
அது வந்து
உன் மனசுல என்ன இருக்கோ அதை சொல்லு. இங்க யாரும் உன்னை கம்பல் பண்ண மாட்டாங்க. எதுவா இருந்தாலும் ஓகே தான். என்னை பார்த்து சொல்ல தயக்கமா இருக்குன்னா சொல்ல, நான் வெளியே போயிடுறேன்.
இல்லை இல்லை, அப்படிலாம் எதுவும் இல்லை. அது வந்து எனக்கு சம்மதம்.
ரொம்ப சந்தோஷம் ரோசனே. இப்ப சொல்ற உன் அப்பனை பத்தி. உன் அப்பன் உன்ன மாதிரியே தான் இருப்பான். சின்ன வயசுல அவனுக்கு பிடிச்சதுதான் அடமே. அவனுக்கு என்ன பொருள் தேவையோ அதை வாங்கிடணும்னு நினைப்பான். அப்படியே உன்ன மாதிரி தான்.
அவனை சின்ன வயசுல இருந்து ரொம்ப பார்த்து பார்த்து வளர்த்தேன். எந்த விஷயத்துக்கு ஏதாச்சும் அடம்பிடிச்சு வாங்கணும்னு நினைச்சானா உடனே வாங்கிடுவான். ரொம்ப அடம்பிடிப்பான் அவன். ஆனா ரொம்ப ரொம்ப நல்லவன். ஒருத்தவங்களுக்கு உதவின்னு கேட்டு யாராச்சும் வராங்கன்னா அவன் கையில இருக்குன்னா இல்லைன்னு சொல்ல மாட்டான், தந்துருவான். அப்படியே என் தங்க ராசா உங்களை மாதிரியே தான் உன் அப்பனோட குணம். உன் அப்பன் வேற யாரும் இல்லடி தங்கம், உன் அப்பனை பெத்தவன் நான் தான், உனக்கு பாட்டி. உன் அப்பன் உன் பின்னாடி இருக்காருல, அவன் தான் ராமு, அவன் பேரு.
அம்மா.
அப்பா
ரோஷன்,
என்ன தூக்குப்பா.
ஐயோ வா தங்கம். ரகு, நான் கூட இவங்க கீழே வச்சு ஒரு மாதிரி பேசணும்னு கொஞ்சம் பயந்தேன், எங்க பழைய உண்மையெல்லாம் சொல்லிருவாங்களோன்னு சொல்லிட்டு. அது உண்மைதான், மறைக்க கூடாது. இருந்தாலும் ஒரு சில விஷயத்த மறைக்கணும்னு இருக்கு அப்படின்னா அது மறைக்கிறதுல தப்பு இல்லை. அதெல்லாம் எங்க மறுபடியும் ஞாபகப்படுத்திடுவாங்களோ, குழந்தைகிட்ட போய் சொல்லிடுவாங்களோன்னு பயந்துகிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு என்னமோ இவங்க பேசுறது பண்றதெல்லாம் பார்த்தா ரொம்ப நல்லவங்க மாதிரி தான் தெரியுறாங்க. ரேஷ்மாக்கா ரொம்ப கொடுத்து வச்சவங்க தான். ஆமா, இத்தனை நாள் கஷ்டப்பட்டதுக்கெல்லாம் இனிமே சந்தோஷமா இருந்தா சரிதான். சரி ஓகே ரகு, நான் வெளியே இருக்கேன். அவங்க ஃபேமிலி ஏதாச்சும் பர்சனலா பேசணும்னா கூட பேசுவாங்க. நான் இருந்தா சரியா இருக்காதுன்னு நினைக்கிறேன். நான் கிளம்புறேன். அப்போ நானும் இங்க இருந்தா நல்லா இருக்காதுன்னு தான் நினைக்கிறேன். நானும் வரேன், இருங்க. ஐயோ ரகு, நீங்க எல்லாரும் ஒரே ஃபேமிலி தானே? <laughs> அவங்க ஏதாச்சும் பர்சனலா பேசுவாங்க. இந்த இடத்துல நம்ம இருந்தா நல்லா இருக்காது. நம்ம வெளியே வெயிட் பண்ணுவோம். சரி ரேஷ்மா, பேசிட்டு இருங்க, வந்துடுறேன்.
ஏன் நீங்க என் கூடவே இல்ல? எல்லாருக்கும் அப்பாவும் அம்மாவும் கூட தானே இருக்கணும். நீங்க எதுக்கு எனக்கு கூடவே இல்லாம இருக்கீங்க?
ராமே பதில் சொல்லு, குழந்தை கேக்குறால என் கூடவே இல்லைன்னு சொல்லி பதில் சொல்லு.
இனிமே அப்பா எங்கேயும் போக மாட்டேன், உங்க கூடவே தான் இருப்பேன், சரியா? இனிமே ரோஷனை விட்டு எங்கேயுமே போக மாட்டேன். உங்களை தினமும் பார்க்க வருவேன், உங்க கூடவே இருப்பேன். அப்பாக்கு எப்பெல்லாம் டைம் கிடைக்குதோ அப்பெல்லாம் உங்க கூட வந்து விளையாடுவேன். உங்களை வெளியே கூட்டிட்டு போவேன், உங்களை நல்லா பாத்துக்கிறேன். இன்னொரு வாட்டி அப்பான்னு கூப்பிடுறியா?
அப்ப நீங்க என் கூடவே இருங்க, எங்கேயுமே போகாதீங்க. அப்புறம் கூப்பிடுவேன்.
எங்கேயும் போக மாட்டேன். அழுக கூடாது இல்ல, என் தங்கம் இல்ல, அழுக கூடாது.
அப்ப ஏன் முன்னாடியே நீங்க சொல்ல எங்க அப்பா தான் நீங்கன்னு சொல்லி? அப்ப ஃப்ரெண்டு தானே சொன்னீங்க. குட்டி பாப்பாவை ஏமாத்துனீங்களா நீங்க? குட்டி பாப்பாவை யாராச்சும் ஏமாத்துவாங்களா? குட்டி பாப்பா கிட்ட போய் சொன்னீங்களா நீங்க? அப்ப கூட அழுதல குட்டி பாப்பா.
அப்பா வேலை விஷயமா இருந்தேன்னா அதான் அப்படி சொல்லிட்டேன். இனிமே அப்படி சொல்ல மாட்டேன். இனிமே ரோஷன் தான் என் பையன், ரோஷனோட அப்பா நான் தான். யாரு கேட்டாலும் நீ சொல்லு, என் அப்பா பேரு ராமுன்னு சொல்லணும், சரியா?
என் கூடவே இருங்க, எங்கேயும் போகாதீங்க.
எங்கேயுமே போக மாட்டேன், உங்க கூடவே தான் இருப்பேன்.
நீ ஏம்மா அழுகுற? சந்தோஷமா தானே இருக்க? நான் பண்ணதுல இல்ல ஏதாச்சும் வருத்தமா இருக்கியா?
வருத்தம்லாம் எதுவுமே இல்லைம்மா. எங்க நீங்க பழசெல்லாம் ஞாபகப்படுத்திடுவீங்களோன்னு ஒரு சின்ன பயத்துல இருந்தேன்.
ஆனா நீங்க பண்ணது ரொம்ப பெரிய விஷயம். ராம் சொல்லியிருந்தாருன்னா கூட எனக்கும் அவருக்கும் ஒரு புரிதல் இருக்கு. நாங்க ரெண்டு பேரும் பேசியிருக்கோம், பழகிருக்கோம். அவர் என்னோட ஃபீலிங்ஸை புரிஞ்சுப்பாரு அப்படின்னு இருக்கு. ஆனா நீங்க இப்பதான் என்ன ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கவே செய்றீங்க. என்னோட உணர்வுக்கு மரியாதை கொடுத்து என் குழந்தைய உங்க குழந்தைய ஏத்துக்கிட்டதுக்கு ரொம்ப தேங்க்ஸ்மா.
இனிமே நீங்க என்ன விட்டு எங்கேயும் போகாதீங்க ப்ளீஸ்.
இனிமே எங்கேயுமே போக மாட்டேன். ரோஷன் கூட தான் இருப்பேன். சரியா? ம் ம்மா.
போக கூடாது இனிமே.
ம், போகவே மாட்டேன்.
அம்மா சொன்னா கூட போக கூடாது.
யார் சொன்னாலும் போக மாட்டேன். என் தங்கத்து கூடயே இருப்பேன். போதுமா?
ப்ராமிஸாவா?
ப்ராமிஸா.
அப்ப இத்தனை நாள் எதுக்கு என்ன பார்க்காம வரவே இல்லை நீங்க?
என்ன மாதிரி சின்ன பிள்ளை மாதிரி மடியில படுத்து அழுதுகிட்டு இருக்க? உன்னை ஏதோ பெரிய தைரியசாலி, ரொம்ப ஸ்ட்ராங்கா இருப்பேன்னு சொல்லிக்கிட்டு கிடப்பான் வார்த்தைக்கு வார்த்தை. என் ரேஸ்மா ரொம்ப தைரியமானவங்க அப்படின்னு. நீ என்னன்னா இப்படி பொசுக்குன்னு என் மடியில படுத்து விழுந்து அழுதுகிட்டு இருக்க? சின்ன விஷயத்துக்கா இப்படி அழுதுகிட்டு இருக்க? இங்க பாருமா, இன்னும் வாழ்க்கையில பார்க்க வேண்டியது எவ்வளவோ இருக்கு. இதுக்கே நம்ம உடஞ்சு விழுந்துட்டா எப்படி சொல்லு? அவங்க அப்பா என்ன விட்டுட்டு போகும்போது அவன் கை குழந்தையா தான் என்கிட்ட இருந்தான். அவனையே வளர்த்து இவ்வளவு பெரிய ஆளாக்கியிருக்கேன். அப்போ நீயும் அதே மாதிரி நல்லா தைரியமா இருக்க வேண்டாமா? பொண்ணுங்க எப்பவுமே உடஞ்சு விழுந்துடக்கூடாது, நிமிர்ந்துனா நிக்கணும்.
அம்மா, இப்ப நடக்கிறத வச்சுலாம் நீங்க அவங்கள சாதாரணமா எடப்படாதீங்க. அவங்க பாக்குறதுக்கு இப்ப வேணா அழுகுறாங்க, ஆனா உங்க பையனை ஓட ஓட விரட்டி விரட்டி அடிக்கிற அளவுக்கு தைரியமானவங்க, பாத்துக்கோங்க. ஆமா, அவங்களுக்கு சப்போர்ட் பண்றதுலாம் முக்கியம் இல்ல, உங்க பையனை நீங்க காப்பாத்துறதுதான் முக்கியம் அவங்க கிட்ட இருந்து.
சும்மா இல்ல ராமே, உனக்கு எப்பவுமே எல்லாத்துலயும் விளையாட்டு தான்.
இல்லம்மா, எல்லா விஷயத்துலயுமே தைரியமா தான் இருக்கேன். ஆனா பர்சனல் வாழ்க்கை அப்படின்னு வரும்போது ரொம்ப உடஞ்சி போயிடுறேன். என்னால் அதை ஏத்துக்கவே முடிய மாட்டேங்குது. ஏன்னு தெரியல. உங்க பையனை ஏத்துக்காததுக்கு காரணமும் இதுதான். என் பையனோட சுச்சுவேஷனை யோசிச்சுதான் அப்படி இத்தனை நாள் தள்ளி போட்டுனே. ஆனா நான் கொஞ்சம் கூட எதிர்பார்க்கலம்மா நீங்க இந்த மாதிரி பண்ணுவீங்கன்னு சொல்லி. ரொம்ப ரொம்ப நன்றிம்மா.
ஆடி போடு ரெண்டு அடி. ஆமா, நன்றி சொல்லிக்கிட்டு இருக்கா, நன்றி. இங்க பாருமா, இனிமே அவ என் பேரன், சரியா? என் பேராண்டிய நான் எப்ப வேணாலும் வந்து பார்ப்பேன், எப்ப வேணாலும் வந்து கூட்டிட்டு போவேன். யாரும் எதுவும் கேள்வி கேட்க கூடாது, புரிஞ்சுச்சா உங்களுக்கு? இன்னொரு விஷயமும் சொல்றேம்மா, ராம வெளியே பாக்குறதுக்கு வேணா அப்படி இப்படின்னு இருப்பான். ஆனா உடனே உடனே உடஞ்சிருவான். அவனை நான் இது வரைக்கும் காயப்படுத்தினதே இல்லை. அவனுக்கு கஷ்டம்னா என்னன்னு கூட தெரியாது. அவன் கல்யாணம் முதல்ல ஏற்பாடு பண்ணியிருந்தேன் என் அண்ணன் பொண்ணு கூட தான். அதை பத்தி உனக்கு ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கோன்னு நினைக்கிறேன். அவன் விருப்பத்தோட அந்த மேடையில வந்து உட்காந்தானா என்னெல்லாம் எனக்கு தெரியாதுமா. நான் சொன்னன்ற ஒரு காரணத்துக்காண்டி தான் வந்து அந்த மேடையில உட்காந்தான்.
என் அண்ணன் பொண்ணு கடைசி நிமிஷத்துல ஏமாத்திட்டு போயிட்டா. அந்த கல்யாணம் பாதியில நீங்க போயிட்டு. அதனாலதான் ரெண்டாவது அவனுக்கு ஏற்பாடு பண்றதும் ரொம்ப நிதானமா யோசிச்சு பண்ணணும்னு நினைக்கிறேன். உன்கிட்ட ஒண்ணுக்கு ரெண்டு வாட்டி முடிவு கேட்கறதுக்கும் காரணமும் அதுதான். உனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம்னா கல்யாணம் பண்ணிக்கலாம், இல்ல நான் இப்பயுமே சொல்லிருமா.
அம்மா, அவங்க கல்யாணத்துக்கு சம்மதம் சொல்லிட்டாங்க.
டேய் சும்மா இருமல, உன்கிட்டயே கேட்கறேன், அவகிட்ட தானே கேட்கறேன், அமைதியா இரு.
ஓ, இப்பவுமே மருமவளுக்கு சப்போர்ட். நடக்கட்டும் நடக்கட்டும்.
இவன் ஒருத்தன், இவனுக்கு வேற வேலையில போமல இருந்தால. நீ சொல்லுமா, இந்த கல்யாணத்துல உனக்கு சம்மதம்னா உங்க வீட்டுல பேசுறேன். நல்ல நாள் பார்த்து வந்து பூ வைக்கிறத பத்தி உங்க வீட்டுல பேசிட்டு போறேன். நீ சொல்லுமா, நான் உன்னை கட்டாயப்படுத்துறேன்னு நினைக்க வேண்டாமா? உனக்கு என்ன தோணுதோ அதை சொல்லு.
எனக்கு இந்த கல்யாணத்துல சம்மதம். சீக்கிரமா கல்யாணம் பண்ணிக்கிறேன்.
ஐயோ
டேய் ராமே, ஏம்பல கத்துற? குழந்தை தூங்கிட்டு இருக்காளா?
ஐயோ சாரிம்மா.
சரி, குழந்தைய படுக்க வச்சுட்டு கீழே வராமே, நேரமாச்சுல, வீட்டுக்கு கிளம்போம். நான் கீழே அவங்க கிட்ட பேசிக்கிட்டு இருக்கேன், சரியா?
சரிம்மா. ரேஷ்மா, நம்ம மூணு பேரும் சேர்ந்து அப்படியே ஒரு போட்டோ எடுத்துப்போமா?
போட்டோவா? எதுக்கு?
ஃப்ரேம் போட்டு தெரு தெரு ஓட்டுறதுக்கு.
ஆ?
ஐயோ என்னங்க, எதுக்குங்க கேட்பாங்க? அது வந்து ஒரு ஞாபகமா இருக்கிறதுக்கு தான் கேக்குறேன். Please please.
எடுத்துக்கலாம்.
Thanks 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 thank you, love you.
Ah thanks okay. அது என்ன லவ் you?
நீங்க தான் சொல்ல மாட்டேங்கிறீங்க, நானாச்சும் சொல்லிட்டு போறேனே, பரவாயில்ல இருக்கட்டுமே.
ஹலோ.
அது வந்து ஏங்க, நம்ம ரெண்டு பேரும் கல்யாணம் ஆக போகுது, ஞாபகம் இருக்குல்ல? கல்யாணம் ஆக போகுதுன்னா நீங்க என் பொண்டாட்டியா போறீங்க.
சரி, அதுக்கு?
அதுக்கு அது வந்து என்னன்னா, பொண்டாட்டி கிட்ட எப்படி பேசுறது தப்பு இல்லைல்ல, தெரியாதவங்க கிட்ட பேசுனா தப்பு. கட்டிக்க போற பொண்டாட்டி கிட்ட பேசுறதுல எந்த ஒரு தப்பும் இல்லைன்னு நினைக்கிறேன். நீங்க என்ன நினைக்கிறீங்க?
ஓ அப்படி. இப்ப மாட்டுவீங்க. ஃபியூ டேஸாக தான் நான் உங்களை கல்யாணம் பண்ணிக்கிறேன் அப்படின்னு சொல்லிக்கிட்டு இருக்கேன். அதுக்கு முன்னாடிலேருந்தே நீங்கள் சார் இப்படி தானே பேசிக்கிட்டு இருக்கீங்க. ஸோ அதெல்லாம் தப்புன்னு ஒத்துக்கிறீங்க, அப்படி தானே?
ஆ அதெல்லாம் எப்படி தப்பாகும்? அதெல்லாம் தப்பு இல்ல. அது வந்து என்ன சொல்ல வரேன்னா, நம்ம லவ் பண்ற பொண்ணு, கல்யாணம் பண்ணிக்க போற பொண்ணு, அவங்க கிட்ட தானே இந்த மாதிரிலாம் பேச முடியும். அதை தான் சொல்ல வந்தேன், வேற எதுவும் இல்ல. சரிதானே?
ஆமாம்மா, ரொம்ப கரெக்டு தான்.
ஏங்க இப்ப போட்டோ எடுப்பீங்களா மாட்டீங்களா?
எடுத்துக்கலாம் வாங்க.
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம். என் பையன் கூட சேர்ந்து அப்படியே ஒரு போட்டோ எடுங்க, அதுக்கப்புறம் உங்க கூட எடுத்துக்கிறேன்.
ஓ அப்படி. சார் ஃபர்ஸ்ட் ப்ரிஃபரன்ஸ் நான் தான், சரிங்களா? அதுக்கப்புறமா தான் உங்க பையன். ரொம்ப ஓவரா போய்கிட்டு இருக்கே.
ஒத்துக்கிறேன், உங்களை வச்சுதான் குழந்தை அப்படின்னு. ஆனாலும் என் கிட்ட யார் க்ளோஸா இருக்காங்களோ அவங்களுக்கு தானே நான் இம்பார்ட்டன்ஸ் தர முடியும். என் குழந்தை பாருங்க, அப்பான்னு சொன்ன உடனே எப்படி கட்டி பிடிச்சி என் மேலேயே தூங்கிட்டான்னு. நீங்க என்ன அப்படியா இருக்கீங்க?
ஆ என்னது?
ஐ மீன் கட்டி பிடிச்சி தூங்க சொல்லல, ஜாலியா கூட பேச மாட்டேங்கிறீங்களா அதை சொன்னேன். ஐயோ
ரொம்ப தான் ஆசை.
ஆசைப்படுறது தப்பு இல்லையே. ம்?
அப்புறம்?
ஆசைப்பட்டாதான் கிடைக்கும். ஆசையே இல்லைன்னா அப்புறம் எப்படி அந்த பொருள் கிடைக்கும்? ம்?
நல்லா பேசி பேசி ஏமாத்துறீங்க. ஆனா உங்க அம்மா என் பிள்ளைக்கு எதுவுமே தெரியாது, ரொம்ப அப்பாவி, நீதாம்மா பாத்துக்கணும் அப்படின்ற மாதிரிலாம் பில்டப் கொடுத்துட்டு போறாங்க. ஆனா இந்த பூனை சரியான திருட்டு பூனைன்னு எனக்கு மட்டும்தானே தெரியும்.
அப்படியா? தெரியுமா?
ஹலோ,
<laughs> சும்மா.
இதெல்லாம் என்கிட்ட வேண்டாம் சொல்லிட்டேன். ஆமா.
அப்போ வேற என்ன வேணும்? ம்?
நான் எதுவுமே கேட்கலையே, எனக்கு எதுவும் வேண்டாம்.
வேண்டான்னு சொல்றத பார்த்தா வேணும்னு கேக்குற மாதிரி தான் இருக்கு.
இருக்கும் இருக்கும். சரி, இந்த அடி கொடுக்கணும் போல இருக்கு, வாங்கிக்கிறீங்களா?
அடியோட சேர்த்து எது தந்தாலும் வாங்கிப்பேன், எனக்கு ஓகே தான்.
ஆமா ஆமா, ரொம்ப தான். குழந்தை கீழே போட்டுட்டு கிளம்புற வழியை பாருங்க. அவங்க போய் ரொம்ப நேரம் ஆகுது.
அப்போ போகணுமா?
அப்போ போக வேண்டாமா?
இல்ல, குழந்தை கூடவே இருக்கணும்னு ஆசைப்பட்டான், அப்படி சொல்ல வந்தேன்.
நீங்க எப்படி எந்த மாதிரி எல்லாம் எங்களுக்கு தெரியும். குழந்தை கீழே படுக்க வச்சுட்டு நீங்க போங்க.
அப்போ நீங்க கூட வரலையா?
ஹலோ, அதுக்கெல்லாம் இன்னும் நேரம் இருக்கு, டைம் அதிகமா இருக்கு. வரும்போது வருவேன்.
நான் கூட இப்பவே வருவீங்களோன்னு நினைச்சேன்.
ஆமா ஆமா, வருவாங்க வருவாங்க. குழந்தை கீழே படுக்க வச்சுட்டு கிளம்புங்க.
சரி, போயிட்டு வரேன்.
போயிட்டு வாங்க.
அவ்வளவுதானா?
அப்போ வேற என்ன வேணும்?
இல்ல, வீட்டுக்கு வந்துட்டு போகும்போது ஏதாச்சும் மறக்க முடியாத கிஃப்ட்ஸ்?
கிஃப்ட்ஸ்லாம் எதுவும் வாங்கி வைக்கல, அடுத்த வாட்டி வேணா வாங்கி வைக்கிறேன்.
கிழிஞ்சது. ம், ம்.
புரியல.
அதே தான் நானும் சொல்றேன், புரிய வைக்க முடியல. இதுக்கு மேல ட்ரை பண்ணாலும் பிரயோஜனம் இல்லைன்னு நல்லா தெரிஞ்சுட்டு. சரி, வேற வழி இல்லை. கிளம்புறேன். கிளம்புறேன், போயிட்டு வரேன். கிளம்புறேன்.
போயிட்டு வாங்க. அதான் போகணும் சொல்றேனே, அப்புறம் எதுக்கு 10 வாட்டிக்கு மேல சொல்லிக்கிட்டு இருக்கீங்க?
அதானே புரிஞ்சுட்டு அதிசயம் வச்சேன். டியூப்லைட் டியூப்லைட். வெளியே மட்டும் பெரிய புத்திசாலி நினப்பு, ஆனா உள்ள மண்டைக்குள்ள வெறும் களிமண்ணு தான். வேற வழி இல்லை. சரி கிளம்புவோம். கிளம்புறேன்.
போயிட்டு வாங்க.
போகவா?
ஹலோ, என்ன 32 பல்லும் கட்டிக்கிட்டு நின்னுட்டு இருக்கீங்க? குழந்தை படுக்க வச்சுட்டு கிளம்புங்க, காத்து வரட்டும்.
அப்போ தெரிஞ்சுக்கிட்டே தான் விரட்டுறீங்க.
சார் நேரமாச்சு, கிளம்புங்க.
Okay madam. தி குட்டி தூங்கிட்டியா? காலையில வரேன், அப்படி இல்லைன்னா நைட்டு வரேன், சரியா? பத்திரமா இருந்துக்கோங்க. நீ தங்கம், சரியா? பத்திரமா பாத்துக்கோங்க.
இத்தனை நாள் நான் தானே பாத்துக்கிட்டேன்.
இத்தனை நாள் வேற, இன்னைக்கு வேற இல்ல.
அப்படி என்ன வேற?
இத்தனை நாள் அப்படி ஏதோ ரிலேஷன்ஷிப் எங்க ரெண்டு பேருக்குள்ள இல்ல. ஆனா இன்னைக்கு அவன் என் பையன் தெரியும்ல. அப்புறம் மிரட்ட வேலைலாம் வச்சுக்க கூடாது சொல்லிட்டேன். சொல்லிட்டேன்.
ம் சரி சரி, ஐயோ சாமி, பத்திரமா பாத்துக்கிறேன், போதுமா?
பத்திரமா பாத்துக்கோங்க.
என் கண்ணில் வேணா வச்சு பாத்துக்கிறேன்.
நாளைக்கு என்ன ஷிஃப்ட்?
Morning shift.
ஐயா!
ஆ.
இல்ல, ஒரு வழியா எனக்கும் மார்னிங் ஷிஃப்ட் தான். அதான் நீங்க வேணா ரோஷனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டிட்டு வரீங்களா?
கூட்டிட்டு வந்துட்டு அங்க இருக்க வேலையெல்லாம் யாரு யார் பாப்பா? ம்.
அங்க இருக்க வேலையும் பார்த்துக்கிட்டு என் பையனையும் பாத்துக்கிறேனே, அதான்.
உங்க பையனை பார்க்கணுன்னா நீங்க இங்க வந்து பாருங்க. ம்.
நான் வந்துருவேன். உங்களுக்கு எதுவும் பிரச்சனை இல்லைன்னா எனக்கு ஓகே.
எனக்கு எந்த பிரச்சனையும் இல்லை. நீங்க எப்போ வேணாலும் வந்து ரோஷன் கூட விளையாடலாம், அவன் கூட இருக்கலாம், பேசலாம், பழகலாம். ம். இப்போ டைம் ஆயிட்டு, சரியா? கிளம்புங்க.
ஆமா, விரட்டுறதுலயே இருங்க.
ஹலோ.
இதோ கிளம்பிட்டேன், போயிட்டு வரேன்.
ம், சரி, பை.
ம், பை.
ஆ, பார்த்து பார்த்து.
ம், நல்லா தூங்கிட்டான்.
ம், ஆமாம், ரொம்ப நேரமாக அழுதுகிட்டே இருந்திருக்கான். மதியானத்துலேருந்து நான் வர வரைக்கும் அழுதுகிட்டு தான் இருந்தான். அதனால தான் இப்படி தூங்கிட்டு இருக்கான். அழுது அழுது அவனே டயர்டாயிட்டான் குழந்தை.
கவலைப்படாதீங்க, இனிமே அழுகாம பாத்துக்கலாம் நம்ம குழந்தைய.
ஆ, என்ன சொன்னீங்க?
இனிமே நம்ம குழந்தைய அழுகாம பாத்துக்கலாம்னு சொன்னேன்.
ரொம்ப thanks Ramkumar.
தேங்க்ஸ்லாம் சொல்லாதீங்க. என்ன நீங்க தேங்க்ஸ்லாம் சொல்லி பிரிச்சு வைக்கிறீங்க?
அப்படி எல்லாமா சொன்னாங்க?
ஆமா பின்ன, அப்படியெல்லாம் தான் சொன்னாங்க. அதுல உனக்கு என்ன சந்தேகம்? ம், அப்படி எல்லாமா சொன்னாங்கன்னு கேக்குற?
இல்ல, சரி சரி, ஒன்றும் இல்லை ஒன்றும் இல்லை. சரி சரி, கண்டினியூ பண்ணு, கேட்போம்.
என்ன பிரச்சனை?
அது வந்து என்னன்னா, இப்போ அப்படியெல்லாம் தான் சொல்லுவாங்க, அதுக்கப்புறம் தான் தெரியும் மாமியாரா என்ன அப்படின்னு சொல்லி. அதுதான், வேற எதுவும் இல்லை.
ஏய்,
ஜஸ்ட் சொன்னேன், அவ்வளவுதான்.
கொழுப்பு தானே உனக்கு?
ஹலோ, எனக்கு நடந்துச்சு அதான் சொன்னேன். கல்யாணத்துக்கு முன்னாடியும் சரி, கல்யாணத்துல ஆன கொஞ்ச நாளுக்கு அப்புறமும் சரி, நல்லா தான் பாத்துக்கிட்டாங்க, நல்லா தான் கவனிச்சாங்க. இப்ப என்ன செஞ்சாலும் குத்தமா தான் இருக்கு, என்ன பண்ணாலும் குத்தமா தான் இருக்கு. இதெல்லாம் விட நம்ம ஒருத்தவங்களை நம்பி போயிருப்போம் பாரு, அவங்களும் சேர்ந்து நம்மளை கஷ்டப்படுத்தும் போதுதான் வலிக்குது. வேற என்ன பண்றது? நேரம் கிடைக்கும் போது தானே சொல்லி கட்ட முடியும்.
ரகு. சொல்லுங்க முத்துமாரி. இல்ல ரகு, நீங்க இருக்க சொன்னீங்கன்னு தான் இருக்கிறேன்னு ஒத்துக்கிட்டேன். நான் கிளம்புறேன் ரகு. அது கொஞ்சம் வேலை இருக்கு, நான் வேலையை முடிச்சுட்டு காலையிலேயே வரேன். அவ பேசுனதுக்கெல்லாம் மனசுல எதுவும் வச்சுக்காதீங்க. அவ பைத்தியம், அப்படிதான் ஏதாச்சும் உளறிட்டு இருப்பா. நீங்க எதுவும் தப்பா எடுத்துக்காதீங்க. உண்மையா தானே சொல்றாங்க, பொய் எதுவுமே சொல்லலையே. அப்புறம் என்ன, இதுல தப்பா எடுத்துக்கிறதுக்கு எதுவுமே இல்லை. செஞ்சதா சொல்லி கட்டுறாங்க, அவ்வளவுதானே. சொல்லி கட்டுற போது வலிக்குதுன்னா அது அவங்களுக்கு செய்யும் போதும் அவங்களுக்கும் வலி இருந்திருக்கும்ல. நான் எதுவும் தப்பாலாம் எடுத்துக்கல. சரி ஓகே ரகு, நான் கிளம்புறேன். போயிட்டு வரேன் பாட்டிமா.
ஐயோ தம்பி, இவ ஒரு கிறுக்கி. இவளுக்கு எந்த நேரத்துல எப்படி பேசணும்னு தெரியாது. அவ ஏதோ பேசிட்டான்னு சொல்லிட்டு கிளம்புறேன்னு சொல்றீங்க. அதுவும் மணி 8:45க்கு மேல ஆயிட்டு இந்த நேரத்துல போய் கிளம்புறேன்னு சொல்றீங்க. இருங்க தம்பி.
இல்ல இல்ல பரவாயில்ல, இருக்கட்டும். ஒரு சில விஷயத்தெல்லாம் நம்ம எவ்வளவுதான் சொன்னாலும் புரியாது, புரிய வைக்கவும் முடியாது. அப்படின்ற இடத்துல எதுவும் பண்ண முடியாது. சரி ஓகே ரகு, நான் காலையில வரேன். அப்புறம் இன்னொரு விஷயம், காலையில கூட்டிட்டு போலான்னு நினைக்கிறேன்.
அவங்களுக்கு விருப்பம்னா என் கூட வரலாம். காலையில வரேன், அவங்க விருப்பம் என்னன்னு கேட்டு சொல்லுங்க. போயிட்டு வரேன் பாட்டி. நானும் போயிட்டு வரேன். நீங்க வரீங்களா?
இல்ல முத்துமாரி, நாங்க இங்கதான் ஸ்டே பண்றோம் இன்னைக்கு.
ம் சரி ரகு, நான் கிளம்புறேன். பாய். ம் போயிட்டு வரேன். குழந்தை பத்திரமா பார்த்துக்கோ.
இடி பைத்தியக்காரி,
இப்ப எதுக்கு நீ என்ன மறைச்சுக்கிட்டு இருக்க?
கொஞ்சம் கூட அறிவே இல்ல, யோசிச்சு கூட பேச மாட்டேன் அப்படிதானே? இதுல ஒரு குழந்தைக்கு தாய் வேற. என்னதான் மூளையோ இல்ல களிமண் ஏதாச்சும் செஞ்சு வச்சிருக்காங்களான்னு தெரியல. உனக்காண்டி போயிட்டு அந்த மனுஷங்கிட்ட பேசி இங்க இருக்க சொன்ன பாரு, என் புத்திய செருப்பாலேயே அடிக்கணும். உன்னெல்லாம் பார்க்க பார்க்க பத்திக்கிட்டு தான் வருது. அப்படியே போங்கி ஒண்ணு வச்சேன்னு வச்சுக்கேன், இன்னொருத்தன் பொண்டாட்டின்னு பாக்குறேன் இல்லன்னு வச்சுக்கோ, அப்படியே இழுத்திருப்பேன் ரெண்டு கன்னத்துல.
இப்ப நான் என்ன பண்ணிட்டேன்னு என்கிட்ட கோவப்படுற? பாருங்க பாட்டி.
இங்க பாரு, அவனாச்சும் சொல்லிக்கிட்டு தான் இருக்கான். நானும் அதெல்லாம் பார்க்க மாட்டேன், கண்ணத்துல ரெண்டு இழுத்து விடுவேன். ஆமா பேசனா மூஞ்ச பாரு மூஞ்ச. ஏண்டி அந்த பிள்ளை உன்னையே சுத்தி சுத்தி வந்துகிட்டு கிடக்கான். அவன் வந்தது தப்புன்னு தான் சொல்றானே, அப்புறம் என்ன? வீராப்பா அவங்க அம்மா கூடயே அங்க நின்னுக்கிட்டு கிடக்கான். காலையிலேயே வந்துட்டு பிள்ளை மூஞ்சி கொடுத்து பேசல. இவ்ளோ பண்றிய, அவன் சாப்பிட்டானா இல்லையான்னு கேட்டியா? காலையில வந்த பிள்ளை பச்சை தண்ணி கூட இன்னும் குடிக்காம போறான். நேத்து ராத்திரியில இருந்து சாப்பிடலையா அவனு சொன்னான் உனக்காண்டி. எப்ப எந்த நேரத்துல எப்படி பேசணும்னே தெரியாது, அப்படிதானே? சொல்லிடி, உன்கிட்ட தான் கேக்குறேன்.
ஏய்
என்ன மாறி மாறி கத்திக்கிட்டே இருக்கீங்க?
இங்க பாரு பிரியா, கோவம் இருக்கலாம், ஆனா கோபத்துக்கும் ஒரு அளவுன்னு இருக்கு. அளவுக்கு மீறி போனா எல்லாமே வேற மாதிரி முடிஞ்சிரும். அதுக்கப்புறம் வாழ்க்கை போச்சு அது போச்சுன்னு அழுது புலம்பிக்கிட்டு இருக்கிறதுல ஒரு பிரயோஜனமும் இல்லாம போயிரும்.
இப்ப என்ன, நாளைக்கு வந்து கூப்பிடுவாங்க, வருவாங்க, நான் கூடவே கிளம்பணும், அதுதானே சொல்ல வரீங்க? கிளம்புறேன், போதுமா?
எம்மா தாயே, நீ இங்க இருந்து போன்னு சொல்ல வரல. உனக்கு ஒரு 3 வேளை சோறு போடுற அளவுக்கு கூட இங்க வசதி இல்லாமையும் இல்ல, இங்க யாரும் பிச்சையும் எடுத்துக்கிட்டு இல்ல, சரியா? அந்த அளவுக்கு இங்க யாரும் கஷ்டமும் படல. கொஞ்சமாச்சும் மரியாதை கொடுத்து பேசு, வந்து நம்மள மதிச்சு பேசுறவங்க கிட்டன்னு சொல்றோம். ஏன்டி பைத்திய மாதிரி ஏன் யோசிக்கிற? அவங்க வீட்டுல கஷ்டப்படுத்துனாங்கன்னு சொல்ற, சரிதான், ஓகே. அவங்க வீட்டுல உன்னை அவர் விட்டு கொடுத்து போயிட்டாரு அப்படின்னு சொல்றல, அப்ப இந்த இடத்துல நீ என்ன பண்ண? எங்க எல்லாரும் முன்னாடி அவர் ஈஸியா விட்டு கொடுத்து தூக்கி எறிஞ்சு பேசுற மாதிரி தானே பேசுன. வாய் திறந்து பதில் சொல்லு.
அப்ப என் மேல இருக்க நியாயம் உங்க யாருக்குமே புரியல அப்படிதானே? ஈஸியா எவ்வளவு வேணா காயப்படுத்திட்டு வந்து மடிப்பு கேட்டா மன்னிச்சு ஏத்துக்கணும். சொல்லு ரகு, அப்படிதானே சொல்ல வர? பொண்ணுங்களுக்கு சுயமரியாதையே இருக்கக்கூடாது. நீங்க என்ன வேணாலும் பேசுவீங்க, என்ன வேணாலும் பண்ணுவீங்க, எங்களை ஈஸியா அலட்சியமா கேவலமா நடத்துவீங்க. நாங்க நீங்க மறுபடியும் வந்து பேசின உடனே உங்க பின்னாடியே வந்துடணும், அப்படிதானே ரகு நீங்க சொல்ல வரீங்க? இந்த சொசைட்டி ஏன் ரகு இவ்வளவு கேவலமா இருக்கு?
அப்ப அவருக்கு எந்த சுயமரியாதையும் இல்லையா? அவர் அதே யோசிச்சு எனக்கும் சுயமரியாதை இருக்கு, நான் ஏன் அங்க போகணும்னு சொல்லிட்டு அவர் போக்குல அங்கேயே இருந்திருக்கலாம்ல. காதல்ன்றது கல்யாணம்ன்றது சுயமரியாதை அது இதுன்னு எதுவுமே இல்லை. உங்க ரெண்டு பேருக்குள்ள இருக்க புரிதல் தான். புரிஞ்சு வாழ்க்கைய நடத்துற வழியை பாரு. அதை விட்டுட்டு எனக்கு சுயமரியாதை தான் ரொம்ப முக்கியம், என் சுயமரியாதைக்கு சின்னதா ஏதாச்சும் பிரச்சனை வந்தா கூட அவங்க கிட்ட நான் இப்படிதான் ரியாக்ட் பண்ணுவேன்னா இது ரொம்ப பெரிய பிரச்சனையாகும். கடைசியா அவரு உன் கூட இல்லாம கூட போடலாம், மொத்தமாவே போய் சேர்ற அளவுக்கு இருக்கும். சரி ஓகே, நாளைக்கே அவரு மொத்தமா மேல போய் சேர்ந்துடுறாருன்னு வச்சுக்கியேன். அப்ப இந்த சுயமரியாதையை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவ? இந்த கோவத்தை வச்சுக்கிட்டு என்ன பண்ணுவ சொல்லு?
சொல்லு. நாளைக்கு இந்த உலகத்துல அவர் இருக்க மாட்டாரு அப்படின்னு ஒரு சுச்சுவேஷன் இருக்கு அப்படின்னா நீ இப்படிதான் யோசிச்சு பேசிக்கிட்டு இருப்பியா? கோவப்படலாம், ஆனா அது எந்த அளவுக்குன்னு ஒரு லிமிட் இருக்கு. ரொம்ப இறங்கி போற மனுஷனை ரொம்ப நீ கேவலப்படுத்துற மாதிரி நடத்தாத. உன் மேல இருக்க நியாயம் எல்லாமே எனக்கு புரியுது, உன் கோவம் எல்லாமே புரியுது. அவரை நம்பி போயிருக்க, அவர் கண்டுக்கல அப்படின்னு ஒரு வாட்டி சான்ஸ் கொடுத்துதான் பாரேன். ஒரு வாட்டி தப்பு நடந்துட்டுன்னா அதையே குத்தி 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 காமிக்கணும்னு எந்த அவசியமும் இல்ல. புரியும்னு நினைக்கிறேன். என்ன சொல்றதுன்னு எனக்கு தெரியல. அனு பசிக்குது, கொஞ்சம் சாப்பாடு எடுத்து வைக்கிறியா?
ம், வரேன்.
யோசிச்சு முடிவெடு. ஈஸியா தூக்கி போட்டுடலாம் ஒரு விஷயத்த. அந்த விஷயத்த மறுபடியும் நம்ம கிட்ட வர வைக்கிறது ரொம்ப கஷ்டம். அதே மாதிரி வர வைக்கிறது ரொம்ப ரொம்ப கஷ்டம். புரிஞ்சிரும்னு நினைக்கிறேன், புரிஞ்சுப்பேன்னு நினைக்கிறேன். அனு வா.
பாட்டி, ரகு என்ன பாட்டி இப்படிலாம் சொல்லிட்டு போறான்?
கரெக்டா தானடி சொல்லிட்டு போறான், கரெக்டா தானே சொல்லிட்டு போறான். ஒரு விஷயம் நம்ம கூடயே இருக்கும், என்ன பண்ணாலும் நம்மளை விட்டுட்டு போவாதுன்னு தெரியும் வரையதான் அதை அலட்சியப்படுத்துறது, காலில் போட்டு மிதிக்கிறது, தூக்கி பந்தாடுறது எல்லாம். அது நம்மளை விட்டுட்டு போயிட்டுன்னு வச்சுக்கோ, அது வானம் வராது, போனாலும் போவாது, அவ்வளவுதான். போனது போனதுதான். என்னத்தை தான் சொல்லுறது இந்த காலத்து பிள்ளைங்கள. இல்ல நான் கேக்குறேன், கணவன் மனைவின்றது என்னன்னு தான் நினைச்சுக்கிட்டு இருக்கா? சுயமரியாதை, அந்த மரியாதை, இந்த மரியாதைன்னு சொல்லிட்டு அவன் கேட்ட மாதிரி அதே மாதிரி அவன் நினைச்சுக்கிட்டு இருந்தா இங்க வந்திருக்கணும்னு அவசியமே இல்லையே. அவனுக்கு ஏன் சுயமரியாதைன்னு இல்லையா? அவன் என்ன பிச்சை எடுத்துக்கிட்டு இருக்கான்? அவனுக்கும் சுயமரியாதைன்னு எல்லாமே இருக்குல்ல. அப்ப நீ இப்ப பண்ண காரியத்துக்கு அவனும் அப்படியே போயிடலாம்ல. அவனால என்ன சொல்லிட்டு போறான்? நாளைக்கு வர என் பொண்டாட்டியை கூட்டிட்டு போறதுக்குன்னு தானே சொல்லிட்டு போறான். இனிமே வரவே மாட்டேன்னு சொல்லிட்டு வரலையே. இங்க பாரு, நல்லதோ கெட்டதோ அவன் வேணும்னு நினைச்சானா நாளைக்கு போ, இல்ல எனக்கு வேண்டாம் அப்படின்னு நினைச்சனா இங்க இரு. நான் இருக்கிற காலம் வரைக்கும் உன்னை யாரும் எதுவும் சொல்ல மாட்டாங்க, நான் உன்னை பாத்துக்கிறேன். அவ்வளவுதான் என்னால பண்ண முடியும், வேற எதுவும் என்னால பண்ண முடியாது. சரியா? இதுக்கு மேல யோசிச்சு முடிவெடுக்க வேண்டியது உன்னோட விருப்பம் தான். அனு சாப்பிட்டியா?
இல்ல பாட்டி, இனிமே தான் சாப்பிடணும்.
வயித்துல பிள்ளைய வச்சுக்கிட்டு இனிமே தான் சாப்பிடணுமா? ஓ, சாப்பிட்டு மாத்திரை போற வேலையை பாரு. அவனும் போயிருக்கான் பாரு, கூடயே உட்காந்து சாப்பிடு.
ம், சரிங்க பாட்டி. பாட்டி
இங்க பாரு, நான் மறுபடியும் மறுபடியும் சொல்றேன், உனக்கு இங்க எத்தனை நாள் வேணாலும் இருந்துக்கோ. நான் என் கடைசி காலம் வரைக்கும் உன்னை பாத்துக்கிட்டு இருந்துக்கிறதுக்கு செய்வேன். ஆனா இதே மரியாதை நான் இங்க இருந்து போனதுக்கு அப்புறமும் எதிர்பார்க்க கூடாது, சரியா? நான் இருக்கிற வரைக்கும் தான் உனக்கு. உன் அம்மா வீட்டுக்கு போனா நீ எப்படி இருப்ப அப்படின்னு உனக்கு நல்லாவே தெரியும். யாரு எங்க எந்த இடத்துல இருந்தா மரியாதை கிடைக்குமோ அந்த இடத்துல அவங்க இருந்ததா மரியாதை. புரிஞ்சு நடந்துக்கோ. புருஷன் கூட சேர்ந்து வாழ்வாளா, அதை விட்டுட்டு குத்தி கட்டி பேசுறாளாம், குத்தி கட்டி. அந்த பையனை எத்தனை நாளைக்கு தான் வந்து காலடியே உளுந்துகிட்டு கிடப்பான்? ஏன் அவனுக்கு வேற பொண்ணுங்களே கிடைக்காதா என்ன? போடின்னு தூக்கி போட்டு போறதுக்கு எவ்வளவு நேரம் ஆகும்? எதுவும் புரிஞ்சுக்கிறது இல்லை இந்த காலத்து பிள்ளைங்க. என்ன பண்ணணும்னு நினைக்கியோ பண்ணு, அவ்வளவுதான். வேற என்ன சொல்றதுக்கு? உன் வாழ்க்கை கேட்டா அதை தான் சொல்லுவா. என் வாழ்க்கை நான் முடிவு எடுத்துக்கிட்டு எனக்கு எல்லாம் தெரியும்னு சொல்லிட்டு எதுதான் பேச முடியுது இந்த காலத்து பிள்ளைங்க கிட்ட? நம்ம வாயை திறந்தாலே வாயை அடைச்சு பேசுற மாதிரி தான் எதனா ஒரு மறு வார்த்தை பேசுறீங்க நீங்க.
தப்பு பண்ணிட்டனோ? இவங்கெல்லாம் என்ன பயமுறுத்துறாங்க? நான் ரொம்ப தப்பு பண்ணிட்டனோ? நான் கரெக்டா தானே பேசினேன்? இல்ல எனக்கு.